இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் anganwadi நேர்காணலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா anganwadi நேர்காணல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சாம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு போகும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு போனேன். ஆனால் இன்றைக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கிறது போச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அதனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா பயப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி கண்டிப்பாக ஜாப் கிடைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னக்கூடிய கொஸ்டின்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்டிருக்காங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை பார்த்துருப்போம். உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயன்படலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, உடனே பாருங்கள் வீடியோவை. Thanks for வாட்சிங்.